யார் அந்த சார் அப்படின்னு அதிமுகவும் பாஜகவினுடைய தலைவர்கள் போராட்டம் நடத்துறதுக்கு பின்னாடி அந்த சார் யாருன்னு அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் போலீசார் விசாரணை, நீதிமன்றம் இப்படிலாம் இருக்கிறதுனால இந்த அரசாங்கத்தினுடைய வாயில இருந்தே அந்த சாரினுடைய பேர் வெளியில் வரணும்னு தான் அவங்க இவ்வளவு நாள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் தெளிவாக புரியுது. அப்போது யார் அந்த gnanasekaran அப்படிங்கிற கேள்வியை நோக்கி பார்த்தா அவனுடைய ஜாதகம் இப்போ தான் வெளியில் வந்திருக்கு. கேட்கவே கேவலமான செயல்கள் எல்லாத்தையும் செஞ்சுருக்கான். 3.5 ஏக்கரில் பண்ணை வீடு, அதில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விருந்து, இது எல்லாமே ரொம்ப இந்த சொசைட்டிக்கே ஆபத்தான செயல்கள். தார்காரில் போகக்கூடிய அந்த நாய் ஏகப்பட்ட உள்ளூர வேலைகள் எல்லாமே செஞ்சுருக்கு. இதை தோலுரித்து காட்ட வேண்டிய கீரன் நக்கீரன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நபர்கள் எல்லாமே எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்கிட்டு முக்காடு போட்டு உக்காந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE. 20க்கும் மேற்பட்ட வழக்குகளை வந்து தன்னுடைய பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா குத்தி வச்சிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி தான் இந்த gnanasekaran. ஆள் பார்க்க ஜெய்ஜாண்டிக்கா வந்து திமுகவினுடைய உடையெல்லாம் போர்த்திக்கிட்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் பங்கேற்றிருக்காரு. கோட்டூர்புரத்தில் வாழக்கூடிய அவர், கோட்டூர்புரத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழச்சி தங்கபாண்டியன், ஏன் மேயர், துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோரோடு சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அவருடைய பிரியாணி கடையிலையோ இல்லை அவருடைய வீட்டிலையோ அவருடைய புகைப்படம் வைத்திருக்கக்கூடிய அந்த இடத்துல வச்சு மா. சுப்பிரமணியன், மகேஷ்குமார் உள்ளிட்டவங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஃபோட்டோக்கள் எல்லாமே சேட்டலைட் சேனல்களில் வெளியில் வந்த விஷயங்கள். இப்போது இந்த ஞானசேகரனை பற்றிய புதியதொரு தகவல்கள்லாம் இப்போ வெளியாயிட்டிருக்கு. ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறவன் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்திரமேரூர் அப்படிங்கிற பகுதியில் எப்படி ஒரு பெரிய பண்ணை வீட்டை வாங்கி குவிக்க முடியும்? அந்த பண்ணை வீடுங்கிறது வாரத்துக்கு 2 நாள் தான் அங்கே போவானா. அதுவும் முக்கியமான பிரமுகர்கள் எல்லாத்தையும் கூட்டு போய் பிரியாணி சமைச்சு போடுவாராம் இந்த gnanasekaran. பிரியாணி சாப்பிட்றதுக்கா முக்கியமான பிரமுகர்கள் எல்லாரும் ஞானசேகரனுடைய பண்ணை வீட்டை தேடி ஓடுவாங்க? கொஞ்சம் நம்ம அறிவை யூஸ் பண்ண வேண்டாம். அப்போது அங்கே என்னென்ன மாதிரியான விருந்துகள்லாம் அங்கே நடந்திருக்கும், இவன் இன்னும் எத்தனை எத்தனை மாணவிகளை எல்லாம் வந்து கொடூரமாக வந்து டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே ஏன் இன்னும் காவல்துறை வெளியில் விடலை அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ கேட்டிருக்காங்க. இதை நம்ம எடுத்ததுக்கு காரணம் அப்படின்னு அதிமுகவில் இருக்கக்கூடிய கோவை சத்யன் ஒரு தனியார் டிவி நிகழ்ச்சியில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது, கோட்டூர்புரத்தில் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்கல்ல, அவரோடு நிறையா குற்றவாளிகளையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. ஏன்னா அப்போ வரைக்கும் டிக்ளேர் பண்ணலை யார் குற்றவாளி அப்படின்னு. ஸோ அந்த விசாரணைக்கு போன ஞானசேகரனும் ஒரு ஆள் தான்.
அவன் தான் அதை பண்ணான் அப்படிங்கிற எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் அரெஸ்ட் ஆக போகிறான் அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அவனை மீட்கிறதுக்கு ஒரு முக்கியமான பிரமுகர், அரசியல் பிரமுகர் அந்த கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் நுழைஞ்சிருக்கார். அப்போது அந்த நபர் யார் அப்படிங்கிற கேள்வியை கோவை சத்தியன் எழுப்பியிருந்தார். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வி. அதற்கு பிறகு மீடியாவுக்கெல்லாம் வந்து பிரசுரிக்கப்படுது, இவர் தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுறாங்க. அப்போ அந்த மேட்ரு வந்து பெரிய அளவில் போயிடுச்சு. இப்போது அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய இத்தனை கேமரா வந்து பழுதாயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது நியாயம். காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய கேமராக்கள் பழுதடைஞ்சிருச்சுன்னு இப்போ சொல்ல போகிறீங்களா? விசாரணைக்காக ஞானசேகரனை அழைத்து கொண்டு சென்ற போது அவரை மீட்பதற்காக சென்ற அந்த அரசியல் கட்சி பிரமுகர் யார் அப்படிங்கிறத அரசு வெளியிட தயாரா அப்படிங்கிற கேள்வியை இப்போ அவர் கேட்டிருக்கார். இதே கேள்வியை தான் நம்மளும் வந்து மக்கள் முன்னாடி சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அடுத்ததாக கோட்டூர்புரத்தினுடைய சிசிடிவி காட்சிகளை அரசு நேர்மையான அரசு அப்படின்னா, திமுக அரசு சமூக நீதி காக்கக்கூடிய அரசுனா, வாய்கிலேயே வந்து மக்களுடைய நலனுக்காக பேசக்கூடிய அரசு அப்படின்னா, தமிழை நேசிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு அரசு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினே நேரடியாக இதில் கலந்துக்கிட்டு இந்த சிசிடிவி காட்சியை வந்து வெளியிடுவதற்கு தயாரா அப்படிங்கிற கேள்வியும் PRASATH SIGNATURE முன்வைக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கேள்வியாகவும் இன்னைக்கு தேதிக்கு பார்க்கப்படுது. அப்படி என்ன இந்த யோக்கியமான நபருக்கு மற்றவங்கெல்லாம் சப்போர்ட் பண்ண போகிறாங்க? அப்போது கண்டிப்பாக வந்து DMK வந்து சிசிடிவி காட்சியை வந்து வெளியிட்டுரும், போலீஸார் மூலியமாக வந்து கண்டிப்பாக இது சிசிடிவி வெளியிடப்படும், யார் அந்த பிரமுகர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ யார் அந்த சார் அப்படிங்கிறத தாண்டி யார் அந்த குற்றவாளியை விடுவிக்கிறதுக்கு முயற்சி பண்ண பிரமுகர் அப்படிங்கிற கேள்வியை நோக்கி இது நகன்றிருக்கு. சரி, இந்த குற்றவாளி gnanasekaran வந்து இதுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் கொள்ளையடிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான தொழிலதிபர்கள் வீட்டை தேடி தான் அவன் கொள்ளையடிக்க போவானான். அதுவும் சாயங்காலம் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே தான் திருடவே செய்வானான் உள்ளி வீட்டுக்குள்ளே போய். அப்படி வந்து மயிலாப்பூர், ECR உள்ளிட்ட பகுதிகளில் முதல்ல ஒரு 35 சவரன், அப்புறம் ஒரு 45 சவரன், இப்படி எல்லா சவரனையும் அவன் மீட்டு வந்து தன்னுடைய அம்மா கிட்ட போய் கொடுத்துருவானா. பொண்டாட்டி 2 பொண்டாட்டி வச்சிருக்கானா, மூணாவது பொண்டாட்டி வந்து பிரியாணி கடையில் பிரியாணி போடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குமா. இப்படி வந்து 3 பொண்டாட்டிக்காரனா வச்சிருக்கக்கூடிய அவன் ஒத்த ஒத்த பொண்டாட்டியை வச்சு மெயின்டைன் பண்ண முடியல, இவன் 3 பொண்டாட்டியை வச்சு எப்படி மெயின்டைன் பண்ணுறான்னு தெரில. இப்படிப்பட்ட நேரத்தில் வந்து குற்றவாளியை மரியாதை குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு யாராவது கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா பார்த்துக்குங்க, ரொம்ப சிக்கலாக போயிடும். அவ்வளோதான் சொல்லிட்டேன். இப்படிப்பட்ட நேரத்தில் தான் இந்த மாணவி பற்றிய செய்தி அப்படிங்கிறது முதல்ல 100 அப்படிங்கிற நம்பருக்கு தகவல் போகுது. அடுத்து வந்து காலேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய கமிட்டி மூலியமாக வெளியில் தகவல் கசிஞ்சுது. இது வெளியில் இருக்கக்கூடிய ஒரு வயதான லேடிக்கோ இல்லை வெளியில் இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு, அதாவது கல்லூரி படிப்பு முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிறவங்களுக்கு இது நடந்துச்சுன்னா கூட இந்த அளவுக்கு இது பேசு பொருளாக மாறி இருக்காது. அதுவும் உலகம் முழுவதும் அறியப்பட்ட இந்தியாவினுடைய மிக முக்கிய பல்கலைக்கழகமாக இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் போய் இப்படி ஒரு சேட்டையை ஒருத்தன் செஞ்சுருக்கான் அப்படின்னா, அப்போது இந்தியாவில் பல்கலைக்கழகங்களுக்கும் மாணவர்களுக்கும் கல்வி சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய அந்த மாணவிகளுக்கும் அவங்களுடைய ப்ரொஃபஸர்ஸுக்கும் பாதுகாப்பற்ற ஒரு நிலை. அப்போது இந்தியாவினுடைய அந்த எதிர்காலம் அப்படிங்கிறதும் சரி, தமிழ்நாட்டினுடைய அந்த கட்டமைப்பும் சரி ஒட்டஞ்சே போச்சு. இதை உடச்சு போன இந்த ஒரு கேவலமான ஒரு சமூக நீதி பால்பட்டு போயிருக்கக்கூடிய இந்த இடத்த தான் தூக்கி நிப்பாட்ட வேண்டிய பெரும் பொறுப்பு திமுக அரசுக்கு இருக்கு. ஸோ திமுக அரசு வந்து ஒரு மக்களுக்கான காவலனாக தன்னை நிரூபிக்கிறதுக்கான பெருத்த வாய்ப்பை இதை சரியாக பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லை, அந்த 20க்கும் மேற்பட்ட வழக்கில் ஒரு குண்டர் வழக்கும் அவர் மேலே இருக்குங்கிறாங்க. 2018 ஒரு தொழிலதிபரை கடத்தின வழக்கும் இருக்குங்கிறாங்க. இவர் கையில் எப்பயும் துப்பாக்கியும் வச்சுட்டு திரிவார் அப்படிங்கிறாங்க. ஸோ துப்பாக்கிக்கான லைசன்ஸ்லாம் இவர் எப்போ எடுத்தார் அப்படிங்கிற கேள்வி. ஸோ ஆள் கடத்தல், பாலியல் வன்கொடுமை, துப்பாக்கி முனையில் கொள்ளை உள்ளிட்ட வீட்டில் கொள்ளை அடிக்கிறது உள்ளிட்ட ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சமூக விரோதி தான் இந்த gnanasekaran. ஆக்சுவலி வந்து இவனுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்து வந்து முடிச்சு விட்டுறணும். இவனை வந்து மரண தண்டனை கொடுத்து இவனை வந்து இவனுக்கு ஒரு 4-5 போலீஸ் காவல் போட்டு அவங்களுடைய நேரத்தெல்லாம் வேஸ்ட் ஆகக்கூடாது. டேரெக்டாக வந்து இவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கோரிக்கையும் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ மதுராந்தகத்தினுடைய தொழிலதிபர் ஒருத்தர் கடத்து போன விஷயமாகட்டும், இப்படி உத்திரமேரூரில் இதெல்லாம் சம்பாரித்த பணத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காருன்னா, உத்திரமேரூரில் ஒரு பெரிய பண்ணை வீடு வாங்கி அங்கே அரசியல் கட்சி பிரபுரங்கள் எல்லாருக்குமே வந்து விருந்து படைத்திருக்கிறார். பிரியாணி விருந்து, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் பிரியாணி விருந்து படைத்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான மனிதர் gnanasekaran அவர்களை இப்போ போலீஸார் வந்து அடுத்த கட்ட விசாரணைக்கு அழைத்து வாக்குமூலம் வாங்கி அவரிடத்துல இருந்து ஏகப்பட்ட தகவல்களை திரட்டி திமுக அரசு களங்கமற்ற அரசு, அதிமுக பாஜக மாதிரியான நபர்கள்லாம் போராட்டம் பண்ணுறது திமுகவை எதிர்த்து அப்படிங்கிறத தாண்டி உண்மையை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க போராட்டம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத தாண்டி திமுக தன் மீது இருக்கக்கூடிய களங்கத்தை துடைத்துக் கொள்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா கோட்டூர்புரத்தினுடைய சிசிடிவியை வெளியிடுவது மட்டுமே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ இந்த சிசிடிவி வெளியில் விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியோட நிலைமை என்ன தெரியுமா? No entry, no ID card, இதான் பாலிசி. ஏன்னா அவங்க வந்து ஐடி கார்டு இல்லை அப்படின்னா இனிமேல் அண்ணா யூனிவர்சிட்டியில் நுழையக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு இப்போ கொண்டு போயிட்டாங்க. ஒரு என்ட்ரி மட்டும்தான் மாணவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு எல்லாருக்குமே. பின்னாடி இருக்கக்கூடிய கேட்டையும் மூடிட்டாங்க. மொத்தம் 2 வழி இருந்துச்சு, பின்னாடி ஒரு கேட்டு, ஸோ அந்த நூலகம் போயிட்டு இருக்கக்கூடிய வழியில் உள்ள கேட்டு, அந்த கேட்டை மூடிட்டாங்க. ஸோ இப்படி வந்து Annauniversity இப்போது பாதுகாப்பு பெட்டகமாக இப்போ அரசு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டு சொன்னது சரிதான், தவறு நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அது சரியாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடமையை செஞ்சீங்கன்னா எதுக்குங்க பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு. இது ஒவ்வொரு வீடுகளுக்குமே பொருந்தும் தான். ஸோ இப்படிப்பட்ட நிலையில் வந்து அந்த மாணவிக்கு தேவையான உளவியல் சிகிச்சை கொடுத்து மறுபடியும் அதே கல்லூரியில் படிக்க வைப்பதற்கான வாய்ப்புகளை அவங்க பெற்றோர்களும் மேற்கொள்ளணும், அதை சார்ந்திருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களும் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிற பெருத்த கோரிக்கையோடு நம்ம அடுத்த கட்டமாக இந்த தார்காரிலேயே போய் கொள்ளையடிச்சிட்டு திரிகிற இந்த கொள்ளைக்காரன் திமுகவில் கூட்டணியோடு சேர்ந்து அவனும் வந்து ஏகப்பட்ட பத்திரிகையில் அவனுடைய பேரும் இருக்குது. ஸோ எதை மறைப்பதற்கு இந்த அரசியல் கட்சிகளும் போலீசாரும் முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற கேள்வியை அரசியல் கட்சி தலைவர்கள் கேட்குறாங்க அப்படிங்கிறத மட்டும் இந்த இடத்துல நம்ம சொல்லி நிறைவு செய்யலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.